யூடியூப்பில் அனுமதி இல்லாமல் காதல் தொடர்பான வீடியோவை அப்லோட் பண்ணதுனால மனமுடைஞ்சி தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க சென்னையை சேர்ந்த ஒரு பெண். அதாவது யூடியூப்பில் காதல் தொடர்பான ஒரு ஆபாசமான வீடியோ, சென்னையை சேர்ந்த ஒரு இளம்பெண் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி சிகிச்சைக்காக ஐசியூவில் வைக்கிற நிலமையில கொண்டு போயிருக்குது. அது என்ன சேனல்னால் வீரா டாக்ஸ் டபுள் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு channel. ஸோ சென்னையை சேர்ந்த ஒரு இளம்பெண் வந்து அந்த பெண்ணு வந்து பெற்றோர் கிடையாது, அவங்க அண்ணனோட அரவணைப்பில் தான் வாழ்ந்து வரா. அந்த பொண்ணு வந்து ஒரு ஹாஸ்டலில் சென்னையில் புரசைவாக்கத்தில் ஹாஸ்டலில் தங்கி பிஎஸ்சி நைட் நியூட்ரிஷன் முடிச்சுட்டு இப்போ அந்த பொண்ணு வந்து வேலை தேடிட்டு வரா. ஸோ இப்படி இருக்கிற நிலமையில தான் அந்த பொண்ணு தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட கடந்த சில நாட்களுக்கு முன்பாக விஆர் மாலுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வந்து இந்த channel Veera talks double X அப்படிங்கிற சேனலை வந்து பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர்ட்டையாக பேட்டி எடுத்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த சேனலை பற்றி பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஆபாசமான கருத்துக்கள், ஆபாசமான பேச்சுகள், ஆபாசமான காட்சிகள் எல்லாமே அந்த சேனலில் இடம்பெறும். ஸோ அந்த சேனலுக்கு இந்த பொண்ணும் போய் பேட்டி கொடுத்துட்டு இருந்திருக்குது. அந்த சேனலில் உள்ள அந்த விஜே ஸ்வேதான்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு பேர். அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த இவங்ககிட்ட வந்து நான் உங்கள் அனுமதி இல்லாமல் இந்த வீடியோவை நாங்கள் எங்கள் சேனலில் போட மாட்டோம், சரி நீங்கள் ஸோ நீங்கள் வந்து பேட்டி கொடுங்க அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதையும் நம்பி அந்த பொண்ணு வந்து தன்னோட அனுபவத்தை பகிர்ந்துருக்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணோட அனுமதி இல்லாமலே அந்த வீடியோவை வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க அந்த சேனல்லேருந்து. ஸோ அந்த வீடியோவை இந்த பொண்ணோட ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு ஏன் இவ்வளோ கேவலமாக பேசியிருக்கிற, ஏன் இந்த மாதிரி கேவலமான சேனலில் போய் பேட்டி கொடுத்துருக்குற, அந்த மாதிரி நிறைய பேர் திட்டியிருக்கிறாங்க இந்த பொண்ணை. ஸோ அந்த பொண்ணை திட்டின உடனே அந்த பொண்ணு ரொம்பவே மனமுடைஞ்சி எலி மருந்தை சாப்பிட்ருக்குறா. எலி மருந்தை சாப்பிட்டோன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவளுக்கு ட்ரீட்மெண்ட் போய்ட்டுருக்கு. இதனால் போலீஸ் விசாரிக்கிறாங்க. விசாரித்து இந்த பொ சேனலில் சேர்ந்த மூணு பேரை arrest பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த சம்பவம் மக்களே. இந்த யூடியூப்பில் வந்து நிறைய சேனல்ஸ் இருக்குது, அதில் நிறைய ஆபாசமான சேனல்களும் இருக்குது. அதெல்லாம் ஏன் தடை பண்ணலை அப்படிங்கிற கேள்வி எழுது. ஏன்னா இந்த மாதிரி இந்த சேனலை நீங்கள் இப்போ இப்போ போய் பா யூடியூப்பில் பார்த்தீங்கனாலும் இந்த வீரா டாக்ஸ் டபுள் எக்ஸ் அப்படிங்கிற சேனல் வந்து இன்னுமே அந்த யூடியூப்பில் வந்து இருக்க தான் செய்யுது. அதில் இருக்கிற வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும், படு கேவலமாக இருக்கும். அவங்க பேசுகிற பேச்சு பேச்சுக்கள், அதில் வர்ற பொண்ணோட போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவங்க பேசுகிற பேச்சுகள், பேட்டி எடுக்கிறம்போது அவங்க கேட்கப்படுகிற கேள்விகள் அவ்வளவு ஆபாசமாகவும் அவ்வளவு கேவலமாகவும் இருக்கும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பசங்களோட மனநிலை பாதிக்கப்படும், அவங்களோட மனசு வந்து கெடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ சமீபத்தில் இர்ஃபான் வியூஸ் அப்படிங்கிற இர்ஃபான்கிறவர் தன்னோட ஜெண்டரை ஸோ தன்னோட ஒய்ஃபு கர்ப்பமாக இருக்கிறாங்க, அவங்களோட ஜெண்டரை வந்து வெளியே சொல்கிறாரு. அதுவும் எங்கே போய் டு துபாயில் போய் டெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கே வந்து ரிவீல் பண்ணுறாரு. அதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு வந்து அதுக்கப்புறம் வீடியோஸ்லாம் டெலீட் பண்ணார். ஸோ இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி போலீஸ் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆபாசமான காட்சிகள், ஆபாசமான பேச்சுகள், ஆபாசமான கருத்துக்களை வெளியிடுற சேனலை ஏன் பேன் பண்ண மாட்டேங்காங்கன்னு தெரியல. அதுக்கு போலீஸ் வந்து கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்குது, இது ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ அந்த மாதிரி சேனல் வந்து கண்டிப்பாக தடை செய்யப்படணும். ஏன் இப்படி தடை பண்ணாமல் இருக்காங்க? இது இது ஒரு பொண்ணோட வாழ்க்கையே இப்போ அழிக்கிற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருக்குது. ஆனால் இன்னும் இந்த சேனல் வந்து யூடியூப்பில் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்த்தாலும் வீரா டாக்ஸ் டபுள் எக்ஸ் அப்படிங்கிற சேனல் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் உடனே வருது. அதில் அஞ்சு ல அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அவங்களுக்குன்னு. இவ்வளோ ஒரு ஆபாசமான சேனலுக்கு அப்போ எத்தனை பேர் அந்த மனநிலை பாதிக்கப்படும், எத்தனை பேர் இதனால் பாதிக்கப்படுறாங்க. அவ்வளோ ஆபாசமான பேச்சுகள், கருத்துக்கள், ட்ரெஸ்ஸு, அவங்க பேசுகிற பேச்சு, அந்த பேட்டி எடுக்கிற பொண்ணே கேவலமாக பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு ஆபாசமாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு போலீஸ் வந்து இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். அந்த சேனலை வந்து பேன் பண்ணணும், அந்த சேனலை தடை பண்ணணும். இந்த மாதிரி சேனல்ஸ் நிறைய இருக்குது யூடியூப்பில். இதெல்லாம் ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஏன் இந்த மாதிரி அலோவ் பண்ணுறாங்க? ஏன்னா ஒரு சின்ன ஒரு பெரிய யூடியூபர் அந்த மாதிரி தவறு பண்ணிட்டாருங்க, அந்த அவர் மேலே ஆக்ஷன் எடுத்தாங்க. ஆக்சுவலாக அந்த இர்ஃபான் வியூ அவர் மேலே, அந்த சேனல் மேலே அவரும் அந்த ரெண்டு வீடியோவும் டெலீட் பண்ணிட்டார். இதே மாதிரி எல்லா சேனலுக்கும் அவங்க ஆக்ஷன் எடுக்கணும். போலீஸ் வந்து எல்லா சேனல்லையும் மானிட்டர் பண்ணி, சைபர் கிரைம் வந்து மானிட்டர் பண்ணி, எந்தெந்த மாதிரி இந்த மாதிரி சேனல், கேவலமான சேனல், ஆபாச சேனல், ஆபாச கருத்துக்கள், மற்றவங்களை கெடுக்கிற மாதிரி வர்ற வீடியோக்கள். இப்போ ரீசெண்டாக கூட டிடிஎஃப் வாசனை வந்து arrest பண்ணாங்க. அவர் வந்து கார் ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்காரு, ஒரு கையில் ஸ்டீரிங் பிடிச்சி ஓட்டிகிட்டு இருக்காரு. ஸோ அது தவறான செயல் தான். அதுக்கு arrest வர போயிட்டாங்க. அவங்களுக்கு ஃபைன் போட்டிருக்கலாம். மேபி நிறைய பேர் அந்த மாதிரி ஹெல்மெட் இல்லாமல் போகிறாங்க, அந்த மாதிரி ஃபோன் பேசிட்டு கூட போகிறாங்க. நிறைய பேர் நம்மளே பார்க்குறோம். எல்லாரையும் arrest பண்ணல, ஆனால் அவரை arrest பண்ணாங்க. ஏன்னா வீடியோ வந்து பப்ளிக்காக போட்டனால நிறைய பேர் பார்க்குறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க, அவங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிற கருத்துக்காண்டி அவரை arrest பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி தானே இந்த மாதிரி ஆபாச வீடியோக்கள் உள்ள சேனலும் அதை மட்டும் ஏன் தடை பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கிறாங்கன்னு தெரியல. அதனால் இப்போ ஒரு உயிர் போகிற நிலைமைக்கு ஆளாயிருக்குது. இன்னுமே அதை தடை பண்ணலை. ஸோ அந்த மாதிரி இதை பேன் பண்ணணும். இந்த மாதிரி பேன் பண்ணால் தான் மன மக்களோட ம மைண்டு, அவங்களோட மனநிலை எல்லாமே சுத்தமாக இருக்கும். நிறைய தவறுகள் நடக்காது. இதனால் நிறைய தவறுகள் நடக்குது. ஏன் நடக்குது இந்த மாதிரி கற்பழிப்பு, சின்ன குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை பண்ணுறது எதனால் நடக்குதுன்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஆபாசமான வீடியோக்கள், ஆபாசமான கருத்துக்களை கேட்கும்போது அவங்கள மனனுடைய மனநிலை வந்து பாதிக்கப்பட்டு அதனால் அதை அதே மாதிரி நம்ம பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி தோணிரும். ஸோ இதெல்லாம் தடை பண்ணப்பட வேண்டிய விஷயங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.